ஹலோ அங்கிள், வாங்கோ, உள்ள வாங்கோ.
தாத்தா இல்லையா?
தாத்தா கோயில் போயிருக்கார். ஏன் தாத்தா இருந்தா தான் உள்ள வருவீங்களா? உள்ள வாங்க அங்கிள்.
ஆ
பாட்டி, பாட்டி, சீக்கிரம் வா.
ஆ, இதோ வரேன் வரேன் வரேன்.
யார் வந்திருக்கான்னு பாரு.
யாரு?
ஆ
வா ராகவா, இப்பதான் ஆத்துக்கு வழி தெரிஞ்சுதா?
ஆ
ராகவன் அங்கிள், பாட்டி, நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. எப்படி நீங்க பேசுறது எனக்கு புரிய போறது இல்ல.
ம்,
அதனால மேல அனந்த சித்தப்பா இருக்கார் இல்லையா, அவர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கேன். சரியா?
பாத்தியா, நீ வா. என்ன ராகவா, அவர் ரொம்ப கவலையா இருந்தப்போ எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனவன் இப்பதான் வர. உட்காரு.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாமி. எங்களுடைய பிரச்சனை எப்பதான் தீருமோ? பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில மௌனமா இருக்கிறது தான் சிறந்த வழி. சில நேரத்துல அந்த மௌனமே பிரச்சனையை தீர்த்துரும். ஆமா, மாமா எங்க?
மாமா எங்க போறார்? கோவிலுக்கு தான். பெருமாளுக்கு திருமஞ்சனத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கார். என்னையும் கூப்பிட்டார். என்னால முடியல, உடம்புல அசதி.
ஏன் மாமி, உடம்புக்கு ஏதாவது முடியலையோ?
என் உடம்புக்கு என்ன, எல்லா கொடுமையும் பார்த்துட்டு இருக்கணும்னு பகவான் இன்னும் என்ன உயிரோட வச்சுட்டு இருக்கார். என்ன பண்றது? ஆ, சொல்ல மறந்துட்டேனே, நானும் மாமாவும் நேத்து ஜவுளி கடைக்கு போயிருந்தோம். அங்க உன் அக்கா விஜயாவையும் உன் பொண்ணு கோதையையும் பார்த்தோம். கோதை அப்படியே ரங்கநாயகி தான்டா. அவ அம்மாவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கா. குணத்திலையும் மத்தவாளுக்கு உதவி செய்யறதுலயும் அப்படியே ரங்கநாயகி தான். கோதைய பார்க்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேன். ரங்கநாயகியும் கோதையும் இருக்கிற போட்டோவை மட்டும் காட்டிட்டு நீ நேர்ல பாக்கணும்னு ஆசைப்படாதன்னு சொல்லிட்டார். மனசுக்குள்ளேயே கோதைய பார்க்கணுங்கிற ஆசைய பூட்டி வச்சுட்டு இருந்தேன். பெருமாளா பார்த்து கோதைய பாக்குற சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். என்ன இருந்தாலும் கோதை எனக்கு பேத்தி தானே, ஏன் ரங்கநாயகியோட பொண்ணாச்சே அவ. அவளை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுத்துடா. ரங்கநாயகிக்கும் கோதைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ரங்கநாயகி எதையும் நன்ன யோசனை பண்ணி தான் மத்தவாளுக்கு உதவி பண்ணுவா. ஆனா இந்த கோதை பார்த்த மாத்திரத்திலே உதவி பண்ணிடுறா.
ஆ, நீங்க அவகிட்ட பேசினேலா மாமி? நீங்க யாருன்னு அவளுக்கு தெரிஞ்சு கொடுத்தா?
அவளண்ட பேசணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா உங்க மாமா எங்க பேச விட்டார்? நீ அவளண்ட பேசப்படாது, பாத்துட்டியோனோ அது போதும். நீ யாருன்னு அவளுக்கு தெரியாது, அவ யாருன்னு உனக்கு தெரியும். இப்ப நீ போய் பேசி புது பிரச்சனை உண்டு பண்ணாதன்னு என் வாயை அடக்கிட்டார்.
நல்ல வேளை மாமி, இப்ப ஆத்துல இருக்கிற நிலைமையில நீங்க வேற ஏதாவது பேசி.
இரு இரு, முழுசா கேளு. உன் பொண்ணு கோதையே என்கிட்ட வந்து பேசிட்டா. இவரே வாயை மூடின்னு இருந்தாருன்னா பாத்துக்கோயே.
என்ன சொல்றேன்?
ஆமா ராகவா, எனக்கு புடவை செலக்ட் பண்ணி கொடுத்தது யார் தெரியுமோ? உன் பொண்ணு கோதை தான். அவளுக்கு பிடிச்ச கலர்ல எனக்கு புடவை எடுத்து கொடுன்னு கேட்டேன். எடுத்து கொடுத்தா பாரு, எவ்வளவு நன்னா இருக்கு தெரியுமோ? உன் பொண்ணுக்கு நல்ல ரசனை. அழகும் அறிவும் இருக்கிற இடத்துல அடக்கம் இருக்காதுன்னு சொல்லுவா. தாய போல புள்ள, நூலை போல சேலைன்னு சும்மாவா சொல்லுவா? தாம் பொண்ணை பொறுத்த வரைக்கும் ரங்கநாயகி ரொம்ப கொடுத்து வச்சவ. என்ன ராகவா, உன் பொண்ணை பத்தி பெருமையா சொல்லின்னு இருக்கேன், உன் முகத்துல சந்தோஷத்தையே காணுமே.
நீங்க கோதையை பாராட்டுறதை கேட்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு மாமி. ஆனா இதெல்லாம் போய் ரங்கநாயகிட்ட சொல்ல முடியாதே. அதை எடுத்து சொல்லக்கூடிய அப்பாவாவும் நான் இல்லை. என்ன பண்ண சொல்றேன்?
சரி, அது இருக்கட்டும் ராகவா, கோதை கூட உன் அக்கா வந்திருந்தாளே, அது எப்படி? உன் அத்திம்பேர் உன்னை மதிக்கிறதே இல்லைன்னு போன தடவை நீ வந்தப்ப சொன்ன, இப்ப எப்படி ராசி ஆயிட்டேளா? மாமா கூட ரொம்ப ஆச்சரியப்பட்டார்.
அதெல்லாம் ஒன்றும் ராசி ஆகல மாமி. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துட்டா மனசுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. அக்காவோட பொண்ணு சென்னையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கா. அவளை பார்க்க தான் அக்கா வந்திருக்கா. அவளுக்கெல்லாம் கோதை தான் உதவி பண்ணிட்டு இருக்கா. அதான் அவ ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்திருக்கேள்.
ஓ,
அக்காவால எந்த பிரச்சனையும் இல்லை மாமி. அத்திம்பேர் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கார். அதை விடுங்கோ மாமி. இப்ப நான் புதுசா ஒரு சிக்கல்ல மாட்டின்னு இருக்கேன்.
என்னது?
ஆக்சிடென்ட் நடந்ததுல கனகமாசத்திரம் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டர் இப்ப மாற்றலாகி சென்னைக்கு வந்திருக்கார். ஒரு நாள் அந்த டாக்டர் என்ன பக்கம் ஆத்துக்கு வந்திருக்கார். அப்போ ரங்கநாயகியை பார்த்துட்டு போயிருக்கார்.
ரங்கநாயகி எதையாவது உளறிட்டு போயிட்டாரா?
அதெல்லாம் ஒன்றும் வளரல. ஆனா ஊர் பேரை கேட்டதும் ரங்கநாயகிக்கு மயக்கம் வந்துடுத்து.
அப்புறம்
என் ஃபோன் நம்பரை கேட்டிருக்கார். ரங்கமும் கொடுத்துருக்கா. அப்புறமா அவர் என்னை காண்டாக்ட் பண்ணார். அவர் டாக்டர் நரேந்திரன் சொன்னதும் எனக்கு என்ன பண்றதுனே புரியல. நான் அப்புறமா பார்க்கறேன்னு சொல்லிட்டேன். அவர் நேத்துக்குன்னு பார்த்து ஆத்துக்கே வந்து கதவை தட்டுறார். கோதை வேற இதை பார்த்துட்டே இருந்தா. டாக்டரை அனுப்பிச்சுட்டு கோதையை ஒரு வழியா சமாளிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாம அப்ப ரங்கநாயகி ரூம்ல தான் இருந்தா. வந்தவரை மறுபடியும் அவ பார்க்கல. வந்தவா யாருன்னு கேட்டா மனசாட்சிக்கு விரோதமா ஒரு பொய்ய சொல்லி அவளையும் சமாளிச்சிட்டேன். இது வரைக்கும் நாமெல்லாம் கட்டி காப்பாத்திட்டு வந்த அந்த ரகசியம் இப்ப இந்த டாக்டர் மூலமா தெரிஞ்சிருமோன்னு பயமா இருக்கு. அதான் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்குமேன்னு இங்க வந்தேன். இந்த நேரம் பார்த்து மாமாவும் ஆத்துல இல்லை.
இங்க மட்டும் என்னடா ராகவா, தான் அம்மாவை பத்தி ஜானகி கேக்குற கேள்விக்கு எங்களால பதில் சொல்ல முடியல. போதாததுக்கு துபாயிலேருந்து வந்திருக்கிற அனந்து வேற ஜானகி கிட்ட எதையாவது உளறி வச்சுடுறார். ஜானகிக்கு எந்த நேரத்துல எங்க உண்மை தெரிஞ்சிடுமோன்னு நாங்களே பயந்துன்னு இருக்கோம். அதனாலதான் மாமா நம்ம பிரச்சனையெல்லாம் தீரணும்னு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்ய போயிருக்கிறார். அந்த பெருமாள் நம்மள கண்டிப்பா காப்பாத்துவார்.
சரி, அப்ப நான் புறப்படுறேன் மாமி.
வா.
என்ன அங்கிள், நாங்க வர நேரம் பார்த்து நீங்க கிளம்புறேல்?
ஆ
இதுதான் எங்க துபாய் அனந்து சித்தப்பா, வெரி இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர். இவர்கிட்ட பேசிட்டே இருந்தா டைம் போறதே தெரியாது.
நமஸ்காரம்.
ஆ நமஸ்காரம்.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்ன அங்கிள் அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றேன்?
இல்லை, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டா ஒர்க் இருக்கு, அதான்
அவர் என்ன நம்மள மாதிரியா? அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும்.
ஆமாமா, நிறைய வேலை இருக்கும், நீ கிளம்பு, புறப்படு.
வரேன்.
சரி,
வரேன் சார்.
ஆ,
நான் போய் வேற வழி அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ, நல்ல வேலை, நீங்க எதையாவது உளறி வச்சிட போறீங்களோன்னு நான் வயித்துல நெருப்ப கட்டின்னு இருந்தேன்.
என்ன பண்ணி இது? நான் என்ன ஒண்ணுமே தெரியாத குழந்தையா? எதை எப்போ எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும்.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன எல்லாரும் என்னை பத்தி ஒரு தப்பான கணக்கே போட்டுன்னு இருக்கா?
எஸ், சொல்லுங்க. ம் ம். நாளைக்கு ஈவினிங்கா? சாரி, நாளைக்கு ஈவினிங் எங்க ஸ்கூல் குழந்தையெல்லாம் கவர்னர் மாளிகையில் நடக்கிற கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறாங்க. நானும் கட்டாயம் அங்க இருந்தாகணும். அதனால இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்த்துக்கலாமே. ஓகேங்களா? Thank you. நமஸ்காரம்.
நமஸ்காரம் மேடம்.
வா கோதை, என்ன ஆளை ரொம்ப நாளா காணும்? கம்ப்யூட்டர் கத்துண்டா கர்நாடிக் சங்கீதம் மறந்து போயிடுமா என்ன?
ஐயோ, அப்படிலாம் இல்லை மேடம். ஆஃபீஸ் வேலையா கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதான் வர முடியல. அப்புறம் மேடம், நான் உங்ககிட்ட ஃபோன்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் சொன்ன லக்ஷ்மி இவ தான்.
ஓ, நீ முறைப்படி சங்கீதம் கத்துன்னு இருக்கியாம்மா?
இல்ல மேடம், கேள்வி ஞானம் தான். நிறைய கச்சேரிகள் கேட்டு அதுல நிறைய கத்துன்னு இருக்கேன். சங்கீத சுயபோதினி புத்தகம் படிச்சு கொஞ்சம் தெரிஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
அவ முறையா சங்கீதம் கத்துக்கலே தவிர ஞானத்துல பட்டம் வாங்கின வாழ்க்கை கொஞ்சம் கூட குறைஞ்சவ இல்ல. இவளோட குரலும் தேன் மாதிரி ரொம்ப இனிமையா இருக்கும். நீங்க வேணா இவள ஒரு பாட்டு பாட சொல்லி கேளுங்களேன்.
நோ நோ, அதெல்லாம் வேண்டாம், நீ சொன்னாலே போதும். ஆனாலும்
சொல்லுங்க மேடம், எனி ப்ராப்ளம்?
உனக்கு தெரியாது இல்லை கோதை, பேசிக் குவாலிஃபிகேஷன் இல்லாம டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்றது ரூல்ஸ்க்கு விரோதம்.
அப்போ உங்களால எதுவும் பண்ண முடியாதா மேடம்?
அவசரப்படாத கோதை, இது பிரைவேட் ஸ்கூல். அதனால என்னோட சொந்த பொறுப்புல ப்ரொபேஷன்ல இவளை அப்பாயிண்ட் பண்ணிட்டு 6 மாசம் கழிச்சு திருப்திகரமா இருந்ததுன்னா ஃபுல் டைம் டீச்சராகவே அப்பாயிண்ட் பண்ண முயற்சிக்கிறேன். Okay?
Okay madam, thank you so much.
இந்த 6 மாசத்துல இவளோட சங்கீத ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கவும் இது உபயோகமா இருக்கும். என்ன லக்ஷ்மி?
ஆமா மேடம், ஞானத்திலையும் அனுபவத்திலையும் தேர்ச்சி பெற்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட கத்துக்க வாய்ப்பு கிடைக்கிறது என்னோட அதிர்ஷ்டம் தான். நிச்சயமா நான் அதை பயன்படுத்திப்பேன் மேடம்.
கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்த பொண்ணு நீ. இந்த பட்டணத்து சந்தடியும் சத்தமும் உனக்கு ஒத்து வருமா?
மேடம், அக்ரஹாரத்துல வீட்டுக்குள்ள 2 குழந்தைகளுக்கு மட்டுமே பாட்டு சொல்லி கொடுத்திருந்தவனா என்னை இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள இல்ல இல்ல என்னை இந்த கோவிலுக்குள்ள வந்து நீங்க உட்கார அனுமதிச்சிருக்கேன். பட்டணத்தை இறைச்சல் இந்த கோவில் செலுத்துக்கு வெளியே தான். உள்ள அடிக்கிற காத்துல கூட சங்கீத ஓசை, மரத்தோட இலைகள் அசைற சத்தம் கூட இசை நூலி. இவ்வளோ குழந்தைகளுக்கு நடுவில் உட்காந்து அவங்க பாடுறதை கேட்கறச்சே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
போரும் போரும், உனக்கு சங்கீதத்து மேல இருக்கிற பக்தி எனக்கு நன்னாவே புரிஞ்சு போச்சு. நீ ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவேம்மா.
அப்புறம் மேடம், இவ எப்போ ஜாயின் பண்ணலாம்?
எனி டைம். நாளைக்கே நாள் நன்னா இருக்கே, முடிஞ்சா நாளைக்கே ஜாயின் பண்ணட்டும்.
ஆ,
Okay madam, thank you so much. இந்த உதவியை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன் மேடம்.
thank you madam.
சரி, அப்ப நாங்க வரோம் மேடம். ரொம்ப thanks.
ஓகேம்மா.
நாங்க வரோம் மேடம். ஆ,
வா கோதை, உட்கார்.
ரொம்ப வெயில் அத்தை. எங்க கோமள மம்மி ஆத்துல இல்ல போல இருக்கு.
பக்கத்தாத்து மாமியோட கோவிலுக்கு போயிருக்கா.
பரவாயில்லையே, அத்தை சென்னைக்கு வந்ததும் ஃப்ரெண்டெல்லாம் பிடிச்சிட்டாளா?
அது இருக்கட்டும் கோதை, போன காரியம் நல்லபடியா முடிஞ்சுதோன்னோ?
லக்ஷ்மிக்கு மியூசிக் ஸ்கூல்ல வேலை கிடைச்சிடுது. இனிமே லக்ஷ்மி சென்னை வாசிதான்.
லக்ஷ்மிக்கு சென்னையில வேலை கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே சமயம் லக்ஷ்மி என்னையும் அவ அப்பாவையும் விட்டுட்டு சென்னையிலே இருக்க போறான்னு நினைக்கிறச்ச அந்த சந்தோஷம் எல்லாம் போய் கவலை வந்துடுத்து.
என்னத்த குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கேள்? அத்திம்பேரும் நீங்களும் லக்ஷ்மியை விட்டு பிரிஞ்சிருக்க போறேன்னு யார் சொன்னது?
யாராவது சொல்லணுமா கோதை? அதானே நடக்க போறது.
இல்லத்த, அத்திம்பேரையும் எப்படியாவது இங்க வர வச்சிடுவோம். யாரும் யாரையும் பிரிய வேண்டாம். என்ன சொல்றேள்?
ஆமாமா, கோதை சொல்ற மாதிரி அப்பாவையும் இங்கேயே வர வச்சுட்டா என்ன?
அவர் அவளை சட்டுன்னு வரக்கூடியவர் இல்ல. உப்பிலி அப்படியும் காவிரியும் விட்டுட்டு அவர் ஒரு நிமிஷம் கூட எங்கேயும் இருக்க மாட்டார்.
அது சரியத்த, இதேதான் அத்திம்பேரும் என்கிட்ட சொன்னாரு. ஆனா ஒன்னு யோசிச்சு பாருங்கோ, மாறிண்டே நகர்ந்துண்டே இருக்கிறது தான் வாழ்க்கை. ஒரே இடத்துல இருக்கிறதுனால அதுல என்ன சுவாரஸ்யம் கிடைக்க போறது? அத்த, அத்திம்பேர் தன் தாயா பாவிச்சுட்டு இருக்காரே காவேரி நதி, அது கூட நகர்ந்துண்டே தான் இருக்கு. எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போய் கடல்ல கலக்கிறது. அது ஆரம்பிச்ச இடத்துல நின்னுடலையே. அப்படி நின்னு இருந்தா அது ஜீவ நதியா இருந்திருக்காது, இந்நேரம் சாக்கடையா தான் இருந்திருக்கும். என்னத்த இன்னும் உங்க கவலை தீரலையா? Don't worry, அத்திம்பேர்கிட்ட பேசி அவரை சென்னையில வந்து தங்க சொல்லி சம்மதம் வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஓகே?
சரி கோதை.
அப்புறம் லக்ஷ்மி, நாளைக்கே நீ வேலையில ஜாயின் பண்ணிடு.
ம்,
நீ தெரிஞ்சிருந்த சங்கீதத்தை குழந்தைங்களுக்கு சொல்லித்தரது எவ்வளவு பெரிய புண்ணியம். அப்படிப்பட்ட புண்ணியமே லக்ஷ்மிக்கு வேலையா அமைஞ்சிருக்கு. நல்லபடியா செய், நல்ல பேர் வாங்க.
கண்டிப்பா கோதை, நிச்சயமா நான் நல்ல பேர் வாங்குவேன்.
Very good, all the best.
Thank you.
சரி, நான் கிளம்புறேன் அத்தை.
இருக்கோத, சமையல் ஆயிடுத்து, சாப்பிட்டு போயிட.
இல்ல அத்தை, நான் ஆத்துக்கு போய் சாப்பிடுறேன். அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நான் வரேன்.
சரி.
வரேன் அத்தை.
சரி.
மாமாவோட யோகியதை எப்பயாவது புரிஞ்சுக்க. உன் பேருக்கு பவர் ஆஃப் அட்டர்னி வாங்குறதா சொல்லி தான் பேருக்கு போட்டுட்டு இருக்கார்.
மாலதி, பெண்களால் சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாதுன்னு பல பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு இப்போதான் எனக்கு புரியுது.
அதுல என்ன திடீர்னு உனக்கு சந்தேகம் வந்திருக்கு?
பின்ன மாலதி, நீயும் ஒரு பொண்ணு தானே? மாப்பிள்ளையோட பூஜை ரூம் சாவிய இன்னும் உன்னால கொண்டு வந்து தர முடியலையே.
எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது அவர் எங்க வச்சிருக்காருன்னே தெரியலையே.
மாலதி, மாப்பிள்ளை முன்ன போல இல்லை, இப்பெல்லாம் முழிச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா நினைக்கிற?
ஆமாம் மாலதி, முன்னெல்லாம் நான் எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு தலையாட்டுற பொம்மையா இருந்தார். இப்போ என்ன ஏதுன்னு துருவி துருவி கேட்குறாரு. நான் எதை செஞ்சாலும் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்குறாரு.
ஆமாமா, நானும் கவனிச்சேன். ஏன் அவர் இப்படி மாறிட்டார்?
அதோட நம்ம கிட்ட இருந்த பயமும் போயிடுச்சு. ஏத்து ஏத்து பேசுறாரு, சண்டை போடுறாரு. அவளை ஏன் என்னைய மிரட்டுறாருன்னா பார்த்துக்கோ. ஏன்
ஆமாண்ணா, நீ சொல்றது சரிதான்.
மாலதி, எனக்கு என்னமோ அவர் முத பொண்டாட்டி ஞாபகம் வந்துருத்தோன்னு தோணுது. மாப்பிள்ளை வராரு, அப்புறம் பேசிக்கலாம். வாங்க மாப்பிள்ளை. எங்க மாப்பிள்ளை புறப்பட்டேல்? தப்பு தப்பு, இனிமே எங்க போறீங்கன்னு கேட்க மாட்டேன்.
நீ கேட்கலனாலும் நானே சொல்லிடுறேன். சாஃப்ட்வேர் செக்டர் எம்டிஸ் மீட்டிங் இருக்கு, அதான் போயிட்டு இருக்கேன். வரேன். ம்.
வேஷா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஐயோ மாலதி, முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறாரு. எவ்வளோ பெரிய பொய்ய சொல்லிட்டு போறாரு பாத்தியா?
என்னண்ணா, எம்டி மீட்டிங்க்கு போறேன்னு தானே நான் சொன்னார்.
முண்டம் முண்டம், எம்டி மீட்டிங்க்கு வேஷ்டியை கட்டிட்டா போவா? அவர் தான் சொல்றாருன்னா நீ நம்புறிய? இரு, அவர் எங்க போறாருன்னு ஃபாலோ பண்றது சொல்றேன், வந்துடுறேன்.